அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை நமக்கு படைத்திருப்பது என்பது ஏதோ நிம்மதியாக ஜெகஜோதியாக வாழ்ந்து விட்டு போவதற்கே அல்ல என்பதை ஆழமாக நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தில் படைத்திருப்பது, மனித குலத்தை படைத்திருப்பது சோதிப்பதற்குத்தான் படைத்திருக்கிறான். இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரனை எல்லாம் அல்லாஹ் எதற்காக படைத்திருக்கிறான்? அதிலே நம்மை வாழச் செய்திருக்கிறான் என்றால் எதற்காக? இந்த குறிப்பிட்ட காலத்தில் நம்மை சோதித்து பார்ப்பதற்குத்தான் இவ்வளவையும் படைத்திருக்கிறான். திருக்குரான்ல பதினோராவது அத்தியாயத்தில் ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஹுவல்லதி ஹலக சமாவாதி வல்லர்த ஃபீ சித்தத்தி ஐயாம். அவன்தான் வானங்களையும் பூமியையும் ஆறே நாளில் படைத்தான். வகான அர்ஷுஹு அலல்மா, அவனுடைய சிம்மாசனம் தண்ணீருக்கு மேலே இருந்தது. லி எப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. வானங்களையும் பூமியையும் ஆறே நாள்ல படைச்சானே அந்த இறைவன் எதற்காக படைத்ததிலே மனித குலத்தை படைத்திருக்கிறான் தெரியுமா? உங்களில் நற்காரியங்கள் செய்பவர்கள் யார் என்று சோதிப்பதற்குத்தான் இதை படைத்திருக்கிறோம் என்று சொல்கிறான். குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே பதினெட்டாவது அத்தியாயம் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்திலே ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிற பொழுது, இன்னா ஜஅல்னா மா அலல் அர்லி ஜீனத்தன் லஹா, நாம் இந்த பூமியிலே அதற்குரிய ஏராளமான அலங்காரத்தை அமைத்திருக்கின்றோம். எதற்கு தெரியுமா? அலங்காரங்களை பார்த்துவிட்டு மக்கள் அப்படியே போய் விழுந்து நிம்மதியாக வாழ்வதற்கல்ல. லி நப்லுவஹும் ஐயுஹும் அஹ்சனு அமலா, மனித குலத்தை இதன் மூலமாக சோதித்து அவர்களில் நற்காரியங்கள் செய்பவர்கள் யார் என்று பார்ப்பதற்காக. நிறைய அலங்காரங்களை அல்லாஹ் இந்த பூமியில் நமக்கு கொடுத்துவிட்டு அந்த அலங்காரத்தை பார்த்து மயங்கியவன் யார், சுதாரித்து கொண்டவன் யார், பரீட்சையிலே வெற்றி அடைந்தவன் யார், அங்கே தோற்று போனவன் யார் என்ற சோதனைக்காகத்தான் அமைத்ததாக சொல்கிறான். இது ஒரு சோதனை களம். இன்னொரு இடத்திலே குறிப்பிடுகின்றான், அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்திலே குறிப்பிடுகிற பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தலி எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, அவன்தான் மரணத்தையும் படைத்திருக்கிறான், வாழ்க்கையும் படைத்திருக்கிறான், உங்களில் நற்காரியங்கள் செய்பவர்கள் யார் என்று சோதிப்பதற்காக. அழகான ஒரு வசனம். இந்த உலகத்துல நீ நிம்மதியா வாழ்றதற்காக அல்லாஹ் விட்டிருப்பானே, ஆனால் மரணத்தை படைத்திருக்க மாட்டான். அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திலேயே நீ நிரந்தரமா நிம்மதியா இருன்னு சொல்லி இருந்தா இதுதான் நமக்கு சொர்க்கம், நமக்கு இன்னொரு சொர்க்கமே தேவையில்லை. அப்படி விடலையா அல்லாஹ்? நிரந்தரமான ஒரு சொர்க்கத்தை வைத்துக் கொண்டு அந்த சொர்க்கத்திற்கு நீ சொந்தக்காரனாக வாரிசாக ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த துன்யாவில் நீ கொஞ்ச காலம் வாழ வேண்டும். வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது, ஒரு கட்டத்தில் மரணம் என்று ஒன்று இருக்கிறது. பிறந்தவன் அனைவரும் ஒரு நாள் இறந்தே தீர்வார். இது மாற்ற முடியாத விதி, அதன்படி செயல்படு. இது ஒரு பரீட்சை களம் என்று அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இது ஒரு சோதனை களம் என்கின்ற பொதுவான ஒரு முடிவுக்கு அத்தனை மக்களும் வர வேண்டும். குறிப்பாக இறை நம்பிக்கை கொண்டவர்கள்.